அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மௌரூஃபுடைய தொடர் வீடியோவிலே இன்றைய தினம் இந்த மௌரூஃப் என்பவரை பற்றி சொல்லப்போனால், சைக்காலஜி அடிப்படையிலே மனநோயாளியாக கருதப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் என்று நான் நினைக்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வீடியோ எங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த பகுதிக்குள்ளே போய் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், அங்கே போய் கமெண்ட் பண்ணுறாரு, டிக்டாக்ல போய் கமெண்ட் பண்ணுறாரு, வாட்ஸ்அப்பில் போய் மெசேஜ் போடுறாரு, மெசஞ்சர், அதே போன்று என்னென்ன வலைத்தளங்கள் இருக்கின்றதோ எல்லா வலைத்தளங்களுக்கும் இவர் புகுந்து ஃபேக் ஐடி மூலமும் ஒரிஜினல் ஐடி மூலமும் இப்படியான கள்ளத்தனமான ஒரு கயவத்தனமான வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு என்ன மனநோயோ அல்லது ஏதோ மெண்டலோ அல்லது பைத்தியம் பிடித்து விட்டதோ தெரியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பிழை என்று வருகின்ற பொழுது ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த மௌரூஃபிடத்திலே கிடையாது, மௌரூஃபிடத்தில் கிடையாது. அது ஆசிரியர் பாடசாலை மட்டமாக இருக்கலாம், அல்லது நிர்வாகவியல் ஊர் மட்டமாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களில் வேலை செய்த நிறுவனங்களில் மட்டத்திலே இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு சகிப்புத்தன்மை கிடையாது, ஒரு பொறுமை கிடையாது. எந்த அளவென்று சொன்னால், எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டையை போன்று அவசரம் பிடித்த ஒரு பைத்தியம் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான வேலையை தொடராக செய்து கொண்டிருக்கக்கூடிய இவன் ஆசிரியர் பட்டத்தை சுமந்து பாடசாலையிலே பாடம் புகட்டிக் கொண்டிருக்கின்றான். இவனுக்கு ஆசிரியர் பட்டம் எப்படி கிடைத்தது என்பது நமக்கு தெரியல. காசை கீசை கொடுத்து எடுத்தானோ தெரியும், அதுவும் அறியல. இப்படி மற்றவர்களை பற்றி தவறாக விமர்சித்துக் கொண்டு கருத்தெழுதி பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு திரிபவர் தான் இந்த இஸ்லாஹியாவிலே பட்டம் பெற்ற மௌரூஃப். எனவே இஸ்லாமிய உறவுகள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக கெக்ராவை வாழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், பண்டாரப்பத்தானை வாழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இவர் ஒரு நோயாளி என்பதை வைத்தியரிடத்திலே கொண்டு போய் இவருக்கு சரியான முறையில் சிகிச்சை வழங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய செலவை நாங்கள் தருகின்றோம், பிரச்சனை கிடையாது. ஏனென்று சொன்னால், எதுக்கெடுத்தாலும் பொய்யான அவதூறுகள், இட்டுக்கட்டுதல்கள். இஸ்லாம் என்ன சொல்கிறது? துன்னு பில் மூமினீன ஹைரா என்று ஏன் இஸ்லாம் சொல்லுகிறது? ஒரு மூமின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள். அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே எந்த ஒரு திரையுமில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஹதீஸை படிக்கலையா? மதரசால என்ன 5-6 வருஷம் தேங்காய் திருவினீங்களா? அல்லது பாத்ரூம் கழுவிட்டு டாய்லெட்ல இருந்தீங்களா? அல்லது வீட்டை போய் ஒளிஞ்சிருந்துட்டு வந்து களவுல சர்டிபிகேட் வாங்கிட்டு போனீங்களா? தெரியல. ஒரு புத்தி உள்ளவன், ஒரு கற்றவன், ஒரு ஆலிம், மதரசாவுக்கு போய் ஓதினவன், இஸ்லாம் ஈமானை பற்றி விளங்கியவன் இது போன்ற கருத்துக்களை சொல்ல மாட்டான், அவதூறை பரத்த மாட்டான், மூமின்களுடைய மானத்தில் விளையாட மாட்டான். எனவே நீங்கள் அல்லாஹ் மீது பயப்படக்கூடியவராக இருந்தால், இஸ்லாம் ஈமானோடு வாழ்பவராக இருந்தால், நீங்கள் கற்பிக்கின்ற ஆசிரியர் தொழில் உண்மையாக இருந்தால் இந்த விடயத்திலிருந்து முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான்.